panithuligal 16வது மூல உபதேசமான திருவிருந்து ஜூலை 10, 2024. பூரண முன்மாதிரி. ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். யோவான் 13:14-15. கணுக்கால் பாதத்தில் 100க்கும் மேற்பட்ட தசைகள், தசை நாண்கள், தசை நார்கள், 26 வகை எலும்புகள், 33 தனி மூட்டுக்கள் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? கைகள் செய்கிற வேலைகளை சிலருக்கு கால்கள் செய்கின்றன. அரிசோனாவை சேர்ந்த பேச்சாளரான ஜெசிகா சாக்ஸுக்கு கைகள் இல்லை. தனது கால்களை நடமாடுவதற்கு மட்டுமல்லாமல் கார் ஓட்டுவதற்கும் மிதிவண்டி ஓட்டுவதற்கும் ஆழ் நீச்சல் செய்யும் போது உந்தி தள்ளுவதற்கும் பயன்படுத்துகிறார். டேக்வாண்டோவில் கைகள் இல்லாமல் கருப்பு பெல்ட் பெற்ற முதல் வீராங்கனை அவர்தான். மேலும் கைகள் இல்லாமல் விமானம் ஓட்டுகிற உரிமம் பெற்ற முதல் நபரும் ஆவார். தனது கண் ஒட்டு வில்லைகளை தன் கால்களால் செருகவும் அகற்றவும் முடியும். இயேசு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து தம் சீஷர்களுக்கு முன்பாக முழங்காலிட்டு அவர்களுடைய கால்களில் இருந்த புழுதியை கழுவ தொடங்கின போது அவர்களுடைய பாதங்கள் அல்ல, அழுக்கு படிந்த அவர்களுடைய இருதயங்கள் சுத்தமாக இருப்பதை அவர் விரும்பினார். சீடர்கள் தேவராஜ்யத்தில் மரியாதைக்குரிய பதவிகளை அடைவதில் கவனம் செலுத்தினாங்க. உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் வந்தார் என்று மத்தேயு 20:27-28 இயேசு சொல்வதை நம்ம பார்க்கலாம். கிறிஸ்துவுடன் நெருங்கிய தொடர்பை பெறுவதற்கு நம் இருதயங்களை தாழ்மைப்படுத்த வேண்டும். அதாவது சுயநல லட்சியம், கசப்பு, பெருமை, பொறாமை ஆகியவற்றை நீக்க வேண்டும். சிருஷ்டிகர் தம் சீடர்களின் கால்களை கழுவுனதன் மூலம் அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று பிலிப்பியர் 2:7 வாசிக்கிறோம். தாழ்மையோடு சேவை செய்வதற்கு ஒரு பூரண முன்மாதிரியாக திகழ்ந்தார். பாதங்களை கழுவினதன் மூலம் நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்கிற அறிவுரை அவரே நிறைவேற்றினதை ஞாபகப்படுத்துகிறது என்று யோவான் 13:15 வாசிக்கிறோம். இன்றைய செயலில் காட்டுங்கள். மேலறையில இருந்த சீடர்கள் மத்தியில நீங்களும் இருந்து இயேசு உங்கள் கால்களை கழுவினார் என்று வைத்துக் கொள்ளுவோம். அப்பொழுது நீங்க எப்படி உணர்ந்திருப்பீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 கொரிந்தியர் 11 வசனங்கள் 27 முதல் 29, யோவான் 13 வசனங்கள் 16, 17, கலாத்தியர் 5:13 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.